உண்மையில் valli thirumalin magala? தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்படக்கூடிய காஞ்சிபுரம் மேல்பாடி அருகே உள்ளது. வள்ளிமலை எனும் வள்ளிக்காட்டில் வேடுவர்களின் தலைவராக இருந்தவர் நம்பிராஜன். வள்ளிக்காட்டின் தலைவனாக இருந்த நம்பிராஜனுக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே இருந்தனர். அவர் பெண் குழந்தை வரம் வேண்டி கடவுளை வேண்டினார். சிலமுகி என்ற முனிவரின் மாய சக்தியின் காரணமாக அரபி என்ற அழகிய மானின் வயிற்றில் கருவாகி பிறந்தாள் வள்ளி. வேட்டைக்கு சென்ற நம்பிராஜன் வள்ளிக்கிழங்கு தோன்றும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்டதால் அந்த அழகிய குழந்தைக்கு வள்ளி என்ற பெயர் வைத்தனர். இலங்கையில் உள்ள கதிர்காமம் என்ற பகுதியில்தான் வள்ளி கண்டெடுக்கப்பட்ட இடமாகும். அந்த இடத்தில் இன்றும் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் காட்சி தரக்கூடிய கோயில் அமைந்துள்ளது. வேடர்களின் வழக்கப்படி குழந்தைக்கு 12 வயது ஆகும்போது நெல் பயிரை காக்க காவலுக்கு அமர்த்துவது வழக்கம். அந்த வகையில் வள்ளி நெற்கதிர்களை விலங்குகள் மற்றும் பறவைகளிடமிருந்து காக்க அமைக்கப்பட்ட பரணி மீது அமர்ந்து பயிரை காத்தார். ஒரு நாள் எதேச்சையாக அப்பகுதிக்கு வந்த நாரதர் வள்ளியின் அழகை கண்டு வியந்தார். தணிகை மலையில் வீற்றிருந்த முருகனிடம் வள்ளியை குறித்து விவரித்தார். வேடர் குலத்தவர் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தனர். வள்ளிக்கு murugan மீது இருந்த பக்தியை குறித்தும் நாரதர் கூறினார். நாரதர் சொன்னதை கேட்டதும் முருகப்பெருமான் வேடர் போல் சென்று வள்ளியை நேரில் கண்டு அவளின் அழகில் மயங்கியதோடு காதலிக்கத் தொடங்கினார். அதன் பின்னர் தன் அண்ணன் விநாயக பெருமானின் உதவியுடன் தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்தி வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். இதையறிந்த தெய்வானை கோபமடைந்தார். இதையடுத்து முருகப்பெருமான் வள்ளியும் தெய்வானை ஆகிய நீங்கள் இருவரும் முன் ஜென்மத்தில் என்னை மணக்க வேண்டும் என்று தவமிருந்து வணங்கி வந்தீர்கள் என்று சமாதானம் கூறினார். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை என இருதாரராக என்பது ஒரு தத்துவமாக உள்ளது. அதாவது மனிதனுக்கு கிரியா சக்தி, ஊக்க சக்தி என இரு சக்திகள் உள்ளன. இறைவனை தேடி செல்லும் பக்தன், பக்தனை தேடி செல்லும் இறைவன் என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார். உண்மையில் வள்ளியும் தெய்வ யானையும் முன் பிறவியில் இரட்டையர்களாக பிறந்த சகோதரிகளாம். அமுதவல்லி மற்றும் சுந்தரவல்லி என்ற அவர்கள் விஷ்ணு பகவானின் கண்களில் வடிந்த நீரில் பிறந்தவர்கள். அவர்கள் இருவருமே சிறிதும் கோபமே வராத கணவனை மணக்க விரும்பினார்கள். அந்த குணங்களை கொண்ட முருகனை பார்த்த அவர்கள் அவரையே மணக்க விரும்பினார்கள். அவரிடம் சென்று தமது மனதை வெளிப்படுத்திய போது murugan அவர்கள் இருவரும் அமுதவல்லி தேவேந்திரனின் மகளாக தேவலோகத்தில் பிறக்க வேண்டும் எனவும், சுந்தரவல்லி பூலோகத்தில் பிறக்க வேண்டும் எனவும், அங்கு இருந்து தன்னை வழிபட்டால் தாம் அவர்களை மணப்பேன் எனவும் கூறினார். ஆகவேதான் இருவருமே அடுத்த பிறவியில் இச்சாசக்தி மற்றும் கிரியாசக்திகள் என முருகனையே மணந்து கொண்டனர் என்ற ஒரு கதையும் உள்ளது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.